குண்டளை அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தில் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திருவிழா சிறப்பாக நிறைவு பெற்றது. Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். குண்டளை எஸ்டேட் ஈஸ்ட் டிவிஷனில் அமைந்துள்ள அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திருவிழா ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி துவங்கி இருபத்தி ஆறாம் தேதி சிறப்பாக நிறைவு பெற்றது. திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியாக ஜனவரி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தினங்களில் மாலை ஆறு மணிக்கு ஜெபமாலை பிரார்த்தனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணி முதல் தியான நிகழ்ச்சி நடைபெற்றது. இத்தியானத்தை பிரதர் மைக்கேல் காந்தலூர் அவர்கள் சிறப்பித்தார். திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஐந்து மணியளவில் குண்டளை ஈஸ்ட் டிவிஷனைச் சேர்ந்த திரு மகேஷ் அவர்களின் இல்லத்திலிருந்து கொடி பவனியாக தேவாலயத்திற்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் பங்கு தந்தை அலெக்சாண்டர் பிலிப் அவர்கள் கொடியேற்றினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற திருவிழா திருப்பலியை தேவிக்குளம் தேவாலய பங்கு தந்தை ரெவரண்ட் ஃபாதர் கிறிஸ்துதாஸ் அவர்கள் சிறப்பித்தார். திருவிழாவின் முக்கிய நாளான ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு ஜெபமாலை பிரார்த்தனைகளுடன் நிகழ்ச்சிகள் தொடங்கின. காலை ஒன்பது முப்பது மணியளவில் நெய்யாட்டிங்கர தேவாலய பங்கு தந்தை ரெவரண்ட் ஃபாதர் ஜெயராஜ் அவர்கள் ஆடம்பர திருப்பலியை நிறைவேற்றினார். திருப்பலி நிறைவடைந்ததன் பின்னர் திருப்பவனி நடைபெற்றது. இந்த திருவிழா கொண்டாட்டத்தில் பங்கு தந்தை அலெக்சாண்டர் மற்றும் கோவில் கமிட்டி அங்கத்தினர்கள், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், மறைக்கல்வி ஆசிரியர்கள், மறைக்கல்வி மாணவர்கள், கேசிஒய்எம் இளைஞர்கள் மற்றும் திரளான பொதுமக்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக அன்பின் விருந்து வழங்கப்பட்டு திருவிழா நிகழ்ச்சிகள் நிறைவு பெற்றன. திருவிழா நிகழ்ச்சிகளுக்கான ஒலி மற்றும் ஒளி அமைப்புகளை ஸ்ரீமுருகன் சவுண்ட் சர்வீஸ் சிறப்பாக அமைத்திருந்தனர். Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.